இன்ட்ரெஸ்டிங்கான சினிமா அப்டேட்களை தெரிஞ்சுக்க நம்ம தமிழ் சினிமா நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
ஒரு சில நடிகர்கள் எதை பேசினாலும் பிரச்சனை ஆயிடும், என்ன பேசினாலும் சர்ச்சை ஆயிடும். அதாவது வாயை கொடுத்து எதையோ புண்ணாக்கிக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி தான் தமிழ் சினிமாவை சேர்ந்த 5 பிரபல நடிகர்கள் பார்த்தீங்கன்னா வீண் வம்ப விலைக்கு வாங்கியிருக்காங்க, வாயால கெட்டுட்டாங்க அப்படின்ட்டு கூட சொல்லலாம். அப்படி என்னதான் பிரச்சனை பண்ணியிருக்காங்க, வீண் வம்புக்கு ஏன் போனாங்க, வேலியில போற ஓனான ஏன் வேட்டிக்குள்ளார எடுத்து விட்டுக்கிட்டாங்க, யார் யாரையெல்லாம் வம்புக்கு இழுத்திருக்காங்க, என்னென்ன பிரச்சனைகள்ல எல்லாம் சிக்கி சின்ன பின்னமாகி இருக்காங்க, யார் இந்த 5 நடிகர்கள், இவங்க என்னதான் அப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்றத பற்றி வெளிவராத பல ரகசியமான அதிர்ச்சியான ஆச்சரியமான உண்மைகள் எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் தெள்ள தெளிவாக பார்க்க போறோம். அதனால கடைசி வர பாருங்க, அப்பதான் உங்களுக்கு எல்லாமே தெளிவா புரியும். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போலாம். இதுல முதல்ல நாம பார்க்க போறது நடிகர் ராதா ரவி அவர்கள். தமிழ் சினிமாவில் கடந்த 40 ஆண்டுகளுக்கு மேலாக வில்லன் நடிகராகவும் குணச்சித்திர நடிகராகவும் நடித்து தனக்கென ஒரு இடத்தை பிடித்து வைத்திருப்பவர் தான் ராதா ரவி. மக்களின் மனதில் நீங்காத இடம் பிடித்திருக்கிறாரு. இதுவரைக்கும் தமிழ் சினிமாவில் 100க்கும் மேற்பட்ட படங்கள்லையும் நடித்திருக்கிறாரு. ரஜினி, கமல், பிரபு, விஜயகாந்த், சரத்குமார் அப்படின்னுட்டு டாப் நடிகர்கள் பலருக்கும் வில்லனாக நடித்திருக்கிறாரு ராதா ரவி அவர்கள். தயாரிப்பாளராகவும் தொலைக்காட்சி தொடர்கள்லையும் நடித்திருக்கிறாரு. அரசியல்லையும் தலையை காட்டி ஏகப்பட்ட பேச்சுகளை பேசியிருக்கிறாரு. இப்படியாப்பட்ட நடிகர் ராதா ரவி அவர்கள் அடிக்கடி சினிமா பிரபலங்கள் குறித்து பேசி சர்ச்சைகள்ல சிக்குவது வாடிக்கையாயிடுது. வாயை கொடுத்து புண்ணாக்கி கொள்வது வாடிக்கையாகி விடுகின்றது. அந்த வகையில நடிகர் ராதா ரவி அவர்கள் aishwarya rai அவர்களை பற்றியும் நயன்தாரா அவர்களை பற்றி பேசியதும் மிக பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. முதல்ல aishwarya rai அவர்களை பற்றி ராதா ரவி அவர்கள் என்ன பேசியிருந்தார்னா, வட இந்திய நடிகைகளை இங்கு அழைத்து வந்து நடிக்க வைக்கிறாங்க, நம்ம ஊர்ல நடிகைகளே இல்லையா? நம்ம ஊர் நடிகைகளை படங்கள்ல நடிக்க வச்சா படமும் சீக்கிரம் முடியும், லட்சக்கணக்கில் ஆகும் செலவையும் குறைக்கலாம். ஆனா எங்கிருந்தோ வரும் வட இந்திய ஆட்களை பிடித்து Tamil படத்துல நடிக்க வைக்கிறீங்க. அவங்க பொட்டு துணி கூட இல்லாம நடிக்கிறாங்க. அவங்க ஊரில் அணியும் ஆடையோட இங்க வராங்க. அவங்களுக்கு நம்ம ஊரு ஆடையை கொடுத்து அணிவித்து நம்ம ஊரு பெண் போல மாற்றி விட்டுறீங்க. ஆனா அவங்களுக்கு தமிழும் வராது, உதட்டு அசைவும் வேற மாதிரி இருக்கும். பின்ன எதுக்கு வட இந்திய நடிகைகளை இங்க நடிக்க வைக்கிறீங்க? எனக்கு புரியல. தமிழ்நாட்டுல அழகான பெண்களே இல்லையா? அழகான நடிகைகளே இல்லையா? அவங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க அப்படின்ற மாதிரி நடிகர் ராதாரவி அவர்கள் பேசியிருந்தாரு. இது வரைக்கும் பேசினது பிரச்சனை இல்லை, இனிமே அவர் பேசினது தான் பிரச்சனையே. அவர் என்ன சொல்லியிருந்தார்னா, நல்ல வேளை எனக்கு இந்தி தெரிந்திருந்தா ஐஸ்வர்யா ராயை கெடுத்திருப்பேன், நல்ல வேளை எனக்கு இந்தி தெரியாது. அதாவது இந்தி தெரிந்திருந்தா இந்தி படத்துல வில்லனாக நடித்து ஐஸ்வர்யா ராயை இந்த மாதிரி செய்திருப்பேன், இந்த மாதிரி வேஷம் தானே நமக்கு படத்துல கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி ராதா ரவி பேசியிருந்தாரு. இது மிக பெரும் அளவுல வைரலானதால ஏகப்பட்ட கண்டனங்கள் ராதா ரவிக்கு எதிராக குவிந்தது. எப்படின்னு இந்த மாதிரி பேசலாம், இந்த மாதிரி அநாகரிகமா பொது இடத்துல ஒரு பெண்ணை பற்றி பேசுவது ரொம்ப ரொம்ப தப்பு, மன்னிப்பு கேட்க வேண்டும் அப்படின்ற மாதிரிலாம் ராதா ரவிக்கு எதிராக பலரும் அப்போது பொங்கி இருந்தாங்க அப்படின்றதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். அடுத்ததா நயன்தாராவை பற்றி பேசியும் வாயை கொடுத்து புண்ணாக்கி கொண்டார் ராதா ரவி அவர்கள். அப்படி என்னதான் பேசியிருந்தார் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, சில வருடங்களுக்கு முன்னாடி 2019 மார்ச் 24ஆம் தேதி அன்று நயன்தாரா அவர்களுடைய நடிப்பில் வெளியாகக்கூடிய கொலையுதிர் காலம் அப்படின்ற படத்தினுடைய பத்திரிகையாளர்கள் சந்திப்பு சென்னையில நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்ற நடிகர் ராதாரவி அவர்கள் பேசினதுதான் மிக பெரும் சர்ச்சையாகவும் பிரச்சனையாகவும் மாறிப்போனது. அப்போது நயன்தாராவை பற்றி அவதூறா பேசியிருந்தாரு. என்ன சொல்லியிருந்தார்னா, முன்காலத்துல எல்லாம் அம்மன் வேஷம்னா KR Vijaya போன்ற நல்ல நடிகைகள் போடுவாங்க. ஆனா இப்ப எல்லாம் தலைகீழா மாறிடுச்சு. நயன்தாரா ஒரு படத்துல பேயா நடிக்கிறாங்க, இன்னொரு படத்துல சீதாவா நடிக்கிறாங்க, இன்னொரு படத்துல அம்மனா நடிக்கிறாங்க. இவங்க எல்லாம் எப்படி அம்மன் மாதிரி நினைக்க முடியும் இந்த மாதிரி ஆளெல்லாம் அப்படின்ற மாதிரி சபை நாகரிகம் இல்லாம நயன்தாராவை அநாகரிகமா தாறுமாறாக பேசியிருந்தாரு ராதாரவி அவர்கள். அவருக்கு எதிராக பல்வேறு தரப்பினரும் கண்டனங்களை தெரிவித்திருந்ததோட அப்பொழுது திமுக கட்சியிலிருந்த ராதாரவிய அந்த கட்சியின் தலைமை அவரை இடைநீக்கம் செய்தது என்பதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். அடுத்து இந்த வரிசையில இரண்டாவதா நாம பார்க்க போறது நடிகர் மன்சூர் அலிகான் அவர்கள். குணச்சித்திர நடிகராகவும் வில்லனாகவும் நம்மை ஒரு காலத்துல மிரட்டியவர் தான் நடிகர் மன்சூர் அலிகான் அவர்கள். இவரும் ஏகப்பட்ட சர்ச்சைகள்ல சிக்கியிருக்கிறாரு. சமீபத்துல Trisha அவர்களை பற்றி இவர் பேசியது மிக பெரும் அளவில் பிரச்சனையாகி போனது. Trisha குறித்து சர்ச்சைக்குரிய வகையில பேசிய விவகாரத்துல மன்சூர் அலிகான் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழ்நாடு டிஜிபிக்கு தேசிய குற்றவியல் ஆணையமும் உத்தரவிட்டிருந்தது. இதனைத் தொடர்ந்து பெண்களை இழிவுபடுத்தி பேசுதல் உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் மன்சூர் அலிகான் மீது சென்னை 1000 விளக்கு காவல் நிலையத்துல வழக்கு பதிவும் செய்யப்பட்டது என்பதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். அப்படி என்னதான் மன்சூர் அலிகான் அவர்கள் பேசியிருந்தார்னா, 2023 நவம்பர் மாதத்துல ஒரு பத்திரிகையாளர்கள் செய்தியாளர்கள் சந்திப்பு நடைபெற்றது. அப்போது லியோ படம் குறித்து நடிகர் மன்சூர் அலிகான் பேசியிருந்தார். என்ன சொன்னார்னா, தற்போது உள்ள இயக்குனர்கள் கதாநாயகிகளிடம் நெருங்கி நடிக்க விடுவதில்லை. லியோ படத்துல Trisha வை பந்தாடுவது போன்ற காட்சி இல்லை. நடிகை Trisha வை பழைய படங்கள்ல குஷ்பு ரோஜாவை போல கட்டில்ல தூக்கி போடுவது போல வாய்ப்பு கிடைக்கல அப்படின்ற மாதிரி நடிகர் மன்சூர் அலிகான் அவர்கள் பேசியிருந்தாரு. இது மிக பெரும் அளவுல சர்ச்சையானதால நடிகை Trisha அவர்களே மன்சூர் அலிகானை கண்டித்து ஒரு பதிவு ஒன்றை வெளியிட்டிருந்தாங்க. அதன் பிறகு Trishaவுக்கு ஆதரவாக திரையுலகை சேர்ந்த பல பிரபலங்களும் ஒன்று சேர்ந்து மன்சூர் அலிகானுக்கு எதிராக ஏகப்பட்ட கண்டனங்களை தெரிவித்திருந்தாங்க. உடனடியா ஐயா நான் சொன்னது தப்புதான் ஐயா அப்படின்ற மாதிரி Trisha கிட்டவே மன்சூர் அலிகான் அவர்கள் மன்னிப்பு கேட்டிருந்தாரு. இதுக்கு பேர் தான் வாயை கொடுத்து புண்ணாக்கி கொள்றது அப்படின்றது. இதோட முடியல. அடுத்ததா இன்னொரு பிரச்சனை, இன்னொரு சர்ச்சை, இன்னொரு இடத்துல வாயை கொடுத்து மாட்டிக்கிட்டு இருந்தாரு. நடிகர் மன்சூர் அலிகான் அவர்கள் ஏற்கனவே Tamil தேசிய புலிகள் அப்படின்ற பெயர்ல கட்சி தொடங்கி நடத்திட்டு வந்தாரு. தற்போது அந்த கட்சியின் பெயரை இந்திய ஜனநாயக புலிகள் அப்படின்ற மாதிரி மாற்றி இருக்கின்றாரு. வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடவும் முடிவு செய்திருந்தாரு. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில 2024 ஜனவரி மாதம் 26ஆம் தேதி குடியரசு தினத்தன்று சென்னை நுங்கம்பாக்கத்துல இருக்கக்கூடிய தன்னுடைய கட்சி அலுவலகத்துல தேசிய கொடியை ஏற்றியிருக்காரு. அதன் பிறகுதான் சர்ச்சை ஆரம்பித்தது. செய்தியாளர்களை சந்தித்த போது செய்தியாளர்கள் நடிகர் விஜய் அவர்கள் அரசியல் கட்சி தொடங்குறத பத்தி கேட்டிருக்காங்க. அதற்கு நடிகர் மன்சூர் அலிகான் அவர்கள் என்ன சொன்னார்னா, விஜய் அவர்கள் அரசியல் கட்சி தொடங்கினா நான் ஓடி போய் பதுங்கி கொள்ள வேண்டுமா? அவர் தற்போது கோட், அதாவது கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் அப்படின்ற படத்துல தானே நடிக்கிறாரு, அப்படின்னா ஆடுதானே, பிரியாணி போட்டுட்டு போயிட்டே இருப்பேன். நாளைக்கு அவர் கட்சி தொடங்குறாரு, இவர் கட்சி தொடங்குறாரு அப்படின்றதெல்லாம் பற்றி எனக்கு பயம் இல்லை, எனக்கு என்னோட கொள்கை தான் முக்கியம் அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாரு. இது நடிகர் விஜய் அவர்களுடைய ரசிகர்கள் மத்தியில மிக பெரும் சர்ச்சையை, கொந்தளிப்பை ஏற்படுத்தி இருந்தது. ஓ ஆடுதான், ஆடுன்னு சொல்லுவியா நீ, ஆடுனா பிரியாணி போற்றுவியா, போட்டுதான் பாரான் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா விஜய் ரசிகர்கள் மன்சூர் அலிகானுக்கு எதிராக பல்வேறு கண்டன குரல்களை எழுப்பியிருந்தாங்க அப்படின்றதும் குறிப்பிட வேண்டிய விஷயம்.
அடுத்து இந்த வரிசையில் மூணாவதா நாம பார்க்க போறது நடிகை ஜோதிகா அவர்கள். Tamil சினிமாவில் நாயகியாக வலம் வந்து ரசிகர்களின் மனதில் நீங்காத இடத்தை பிடித்து பல முன்னணி நடிகர்களின் படத்தில் நடித்து ஹிட் படங்களை கொடுத்தவங்க தான் நடிகை ஜோதிகா அவர்கள். இவங்க சமீபத்தில் ஒரு மிக பெரும் சர்ச்சையில சிக்கியிருந்தாங்க. என்ன சர்ச்சை அது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, 2020 ஏப்ரல் மாதத்துல ஒரு தனியார் விருது வழங்கும் நிகழ்ச்சி ஒன்றில் பேசியிருந்தாங்க. தொலைக்காட்சியில இந்த நிகழ்ச்சி ஒளிபரப்பானது. அந்த நிகழ்ச்சியில விருது பெற்ற நடிகை ஜோதிகா அவர்கள், பிரகதீஸ்வரர், தஞ்சை பிரகதீஸ்வரர் ஆலயம் மிகவும் புகழ்பெற்றது, கண்டிப்பாக அதை பார்க்க வேண்டும் என்று சொன்னாங்க. நான் ஏற்கனவே பார்த்திருக்கேன், ரொம்ப அழகா இருந்துச்சு. உதய்பூரில் உள்ள அரண்மனைகள் போன்று அந்த ஆலயத்தையும் நன்கு பராமரித்துட்டு வராங்க. என்னோட படப்பிடிப்பு ஒன்று தஞ்சாவூரில் நடைபெற்றது. ஒரு மருத்துவமனை ஒன்றில் படப்பிடிப்பு நடந்தது. அந்த மருத்துவமனை சரியாக பராமரிக்கப்படாமல் இருந்தது.
அங்க நான் பார்த்ததை என்னுடைய வாயால சொல்ல முடியாது அப்படின்ற மாதிரி சொன்ன ஜோதிகா அவர்கள், கோவிலுக்காக அதிகம் காசு கொடுக்குறீங்க, வண்ணம் அடித்து பராமரிக்கிறீங்க, கோவில் உண்டியல்ல அவ்வளவு பணம் போடுறீங்க, அதே பணத்தை தயவு செய்து பள்ளிகளுக்கு கொடுங்க, மருத்துவமனைக்கு கொடுங்க, இதுதான் முக்கியம். அந்த மருத்துவமனையை பார்த்த பிறகு கோவிலுக்கு நான் போகவே இல்லை, மருத்துவமனைகளும் பள்ளிகளும் முக்கியம், அவற்றுக்கு நிதி உதவி கொடுங்க அப்படின்ற மாதிரி ஜோதிகா அவர்கள் பேசினது தான் மிக பெரும் சர்ச்சையானது. இதுல என்ன சர்ச்சையாச்சு அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, கோவில்ல போய் அங்க பணத்தை போடுறீங்க, அதுக்கு வண்ணம் தீட்டுறீங்க, நல்லா பராமரிக்கிறீங்க அப்படின்ட்டு சொன்னதுதான் மிக பெரும் சர்ச்சையாகிடுச்சு. இதுல என்ன சர்ச்சை இருக்கு அப்படின்ட்டு கேட்டீங்கன்னா, ஆமா, இவங்க எதுக்கு கோவிலை பத்தி பேசுறாங்க, சர்ச்சை பத்தி பேசுங்க, மசூதியை பத்தி பேசுங்க, ஆனா கோவிலை குறிப்பிட்டு பேச உங்களுக்கு உரிமை இல்லை அப்படின்ற மாதிரி இந்துக்கள் பலரும் ஜோதிகாவுக்கு எதிராக பல்வேறு கண்டனங்களை தெரிவித்திருந்தாங்க. குறிப்பா தமிழ் சினிமா நடிகரான SP Sekar அவர்களும் நடிகை ஜோதிகாவுக்கு எதிராக தன்னுடைய கண்டனங்களை தெரிவித்திருந்தார். ஜோதிகா அவர்கள் பேசினது தப்போ சரியோ, ஆனா அவங்க குறிப்பிட்டு கோவில்னு சொன்னதுதான் இங்க பிரச்சனையாகி போனது. ஜோதிகா அவர்கள் சொன்னதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அவங்க சொன்னது உண்மையாகவே தப்பு தானா, மிக பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தக்கூடிய விஷயம்தானா இது அப்படின்ற மாதிரியான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க.
அடுத்து இந்த வரிசையில நான்காவதா நாம பார்க்க போறது காமெடி நடிகர் சதீஷ் அவர்கள். இவர் என்ன பிரச்சனையில சிக்கி வாயை கொடுத்து மாட்டியிருக்காரு, புண்ணாக்கி கொண்டிருக்காரு அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, நடிகர் சதீஷ், யோகி பாபு, தர்ஷா குப்தா, சன்னி லியோன், ஜிபி முத்து அப்படின்னுட்டு பலரும் நடித்த படம் தான் பேய் மற்றும் காமெடி காட்சிகளுடன் உருவான ஓ my cost அப்படின்ற படம். இந்த படத்தினுடைய ஆடியோ வெளியீட்டு விழா 2022 நவம்பர் 2ஆம் தேதி சென்னை நந்தம்பாக்கம் ட்ரேட் சென்டர்ல நடைபெற்றது. இதுல சன்னி லியோன், ஜிபி முத்து ஆகியோர் பேசிய பேச்சுகள் ரசிகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. ஆனா அங்க இருந்த நடிகர் சதீஷ் பேசின பேச்சு தான் சர்ச்சையை ஏற்படுத்தி இருந்தது. இந்த நிகழ்ச்சியில நடிகைகள்ல சன்னி லியோன் புடவை அணிந்தும் தர்ஷா குப்தா மாடர்ன் உடையில கவர்ச்சியாக வந்ததையும் சுட்டிக்காட்டி நடிகர் சதீஷ் பேசியிருந்தார். அப்போது பம்பாயிலிருந்து தமிழ்நாட்டுக்கு வந்த சன்னி லியோன் எப்படி ட்ரெஸ் பண்ணியிருக்காங்க, கோயம்புத்தூர்ல இருந்து ஒரு பொண்ணு வந்திருக்கு, அவங்க எப்படி ட்ரெஸ் பண்ணியிருக்காங்க, நம்ம கலாச்சாரத்துக்கு ஏத்த மாதிரி அது இருக்கா அப்படின்ற மாதிரி பேசி சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தார். இது பற்றி சதீஷ் அவர்கள் என்ன சொல்லியிருந்தார்னா,
தர்ஷா தான் சன்னி லியோன் சேலையிலையும் தான் கவர்ச்சி உடையிலையும் வந்தது அதிர்ச்சியாக இருக்கு அப்படின்னுட்டு நீங்க வந்து மேடையில பேசுங்க அப்படின்ற மாதிரி தர்ஷா குப்தா பேசினதால தான் நான் பேசினேன் அப்படின்ட்டு சதீஷ் சொல்லியிருந்தாரு. இதற்கு நடிகை தர்ஷா குப்தா கடும் கண்டனங்களை தெரிவித்திருந்தாங்க. அவங்க ஒரு பதிவையே வெளியிட்டிருந்தாங்க. அந்த பதிவுல, இந்த பிரச்சனையை சதீஷ் என் பக்கம் திருப்பி விடுவது முறையல்ல, நான் உங்களிடம் அப்படி பேசுங்கள் என்று சொன்னனா ரொம்ப விசித்திரமா இருக்கு நீங்க இப்படிலாம் பேசினது அப்படின்ற மாதிரி சதீஷுக்கு எதிராக கண்டனங்களை தெரிவித்திருந்தாங்க தர்ஷா குப்தா அவர்கள். யாரு எப்படி உடை அணிந்தா சதீஷுக்கு என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி ரசிகர்கள் சதீஷுக்கு எதிராக பொங்கி இருக்காங்க. இதுல பிரச்சனை என்னன்னா, அந்த நடிகை சொல்லிதான் நான் பேசினேன் அப்படின்ற மாதிரி சதீஷ் சொன்னாலும் அந்த நடிகையே நான் அப்படிலாம் சொல்லவே இல்லை, அவரும் அவருக்கு வாய்க்கு வந்தபடி பேசியிருக்கிறாரு, இது ரொம்பவே மோசமானது அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. இதுல சதீஷ் அவர்கள் நல்லாவே வாயை கொடுத்து புண்ணாக்கி கொண்டிருக்கிறார் அப்படின்ட்டு தான் சொல்லியே ஆகணும். இவருக்கு இது தேவையா அப்படின்ட்டு கூட சொல்லலாம். அடுத்து இந்த வரிசையில ஐந்தாவதா நாம பார்க்க போறது நடிகை Trisha அவர்கள். புதுமை பெண், புரட்சி பெண் அப்படின்ற நினைப்புல Trisha அவர்கள் பல இடங்கள்ல பேசின பேச்சுகள் இவங்களுக்கு எதிராகவே திரும்பி இருக்கின்றது. அப்படியாப்பட்ட ஒரு விஷயம்தான் சமீபத்துல நடைபெற்றது. சினிமா அப்படின்றது ஒரு பொழுதுபோக்கான விஷயம்தான் அப்படின்ற மாதிரி சொன்ன Trisha அவர்கள் அதை ரியலாக எடுத்துக்கொள்ள வேண்டாம், எப்படி நடிகர்கள் படத்துல நடிக்கும்போது சிகரெட் தண்ணி அடிக்கிற மாதிரி காட்சிகள் இருக்கின்றதோ அதே மாதிரி தேவைப்பட்டா நடிகைகளும் சிகரெட் தண்ணி அடிக்கிற மாதிரி நடிப்பதுல எந்தவித தவறும் இல்லை அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாங்க. இந்த விஷயம் மிக பெரும் அளவில் சர்ச்சையானது. இது சமூகத்துக்கு எதிராக அவங்க பேசியிருக்காங்க அப்படின்ற மாதிரியும் பல்வேறு தரப்பினரும் Trisha வுக்கு எதிராக கண்டனங்களை தெரிவித்திருந்தாங்க. நீங்க என்னதான் சினிமாவில் நடிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாலும் பொது இடத்துல இந்த மாதிரி நீங்க பேசுனது ரொம்ப தப்பு, மன்னிப்பு கேட்டே ஆகணும் அப்படின்ற மாதிரி சமூக ஆர்வலர்களும் பார்த்தீங்கன்னா Trisha வுக்கு எதிராக அப்போது கொந்தளித்திருந்தாங்க என்பதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். Trisha அவர்கள் பேசுனதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? சும்மா இருந்திருக்கலாம், எதுக்கு இப்படி வாயை கொடுத்து மாட்டணும் புண்ணாக்கிக்கணும் அப்படின்ற மாதிரி ரசிகர்களுமே Trisha வுக்கு எதிராக கோபத்துல இருக்காங்க. இப்படியா நாம பார்த்திருக்கக்கூடிய இந்த 5 நடிகர்களும் வீணாக பேசி சர்ச்சைகள்ல சிக்கி பிரச்சனைகள்ல மாட்டியிருக்காங்க. இதுக்கு என்ன காரணம்? இவங்க இப்படி பேசுனதுக்கு பின்னாடி அதிகார திமிரு இருக்கா, பணபலம் இருக்கா அப்படின்ற மாதிரியான உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வீணாக பேசி வம்புல சிக்கி வாயால கெட்டு புண்ணாக்கி கொண்ட இந்த 5 நடிகர்களை பற்றியும் இவங்க என்னெல்லாம் பேசியிருக்காங்க அப்படின்றத பற்றியும் பலரும் தெரிந்து கொள்ள இது கண்டிப்பாக உதவும்.